Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் பாம்பன் சுவாமிகள் அருளிச் செய்த ஸ்ரீ சண்முக கவசத்தின் 21ஆம் பாடல் தொடங்கி 25ஆம் பாடல் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாம்பன் சுவாமிகளின் வாழ்க்கை வரலாற்றை சிறிது நேரம் சிந்திப்போம். பாம்பன் சுவாமிகள் அவர்களுக்கு மனதில் துறவு உணர்வு மிகைப்படவே ஒரு நாள் மதியம் தம் நண்பர் அங்கமுத்து பிள்ளை என்பவரிடம் போய், நான் நாளை பழனி செல்கிறேன் என்றார். எப்போது திரும்புவாய் என்று அவர் கேட்க, நிச்சயமில்லை, ஐயன் கட்டளை என்றார் அப்பாவு என்னும் பெயரில் உள்ள பாம்பன் சுவாமிகள். ஒரு கணம் கண்களை மூடினார். அவ்வளவுதான். அவருடைய அகக்கண்களில் கோபத்துடன் காட்சி கொடுத்தான் குமாரக்கடவுள். உனக்கு எப்போது கட்டளையிட்டேன்? பொய் கூறுகிறாயே. அழைக்கும் வரையில் பழனிக்கு வரக்கூடாது என்று கந்தன் கட்டளையிட்டான். கடைசி வரை சுவாமிகள் பழனிக்கு மட்டும் செல்லவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வு 1891ஆம் ஆண்டு நடந்தது. இந்த சம்பவத்தால் இறைவன் உண்டு என்பதும் அவன் எல்லாவற்றையும் அறிகின்றான் கேட்கின்றான் என்பதும் நிரூபிக்கப்படுவதாக சுவாமிகள் கூறுகிறார். முருகக் கடவுள் கோபத்துடன் காட்சி கொடுக்கும் பொழுது தமது வலக்கர சுட்டு விரலை நிமித்து அசைத்து பல்லை கடித்து அச்சுறுத்தி கோபித்ததாக பாம்பன் சுவாமிகள் கூறுகிறார். தாம் கண்களை மூடிக்கொண்டு உடம்பு நடுங்கி, என் அப்பனே, என் கருணாமூர்த்தியே, கந்தசுவாமியே, நிலப்புலம் விழைந்து நான் பொய் கூறவில்லை, ஆன்ம லாபம் எய்த வேண்டுமென்றே அவ்வாறு கூறினேன், பொறுத்தருள்க என்று பாம்பன் சுவாமிகள் பதிலளித்தார். அதை தெரிந்து கொண்ட முருகப்பெருமான், அந்த ஆன்ம லாபம் என்னால் ஆகாதா என்று திருவாய் மலர்ந்தருளி, இனி யான் வருக என்று அழைக்கும் வரையில் பழனிக்கு நீ வரக்கூடாது, வருவதில்லை என்று கூறு என்று உத்தரவிட்டதும் பாம்பன் சுவாமிகளும் அப்படியே என்று விடை கூறுகிறார். உடன் முருகன் மறைந்து விட்டான். இதற்கு பிறகு குடும்ப பொறுப்பை ஏற்றார். தந்தையும் இறந்து விட்டார். மதிய நேரத்தில் தென்னந்தோப்புக்கு சென்றார். கருவேல முள் ஒன்று ஆழமாக காலில் தைத்து விட்டது. வலியை பொறுத்து கொண்டு அதை பிடுங்கினார். இரத்தம் பெருகியது. முருகா, இந்த முள் தைத்ததற்கே இவ்வளவு துயரமாயின் உடலை விட்டு உயிர் பிரியும் போது எத்தனை வருத்தமுறுவேன் என்று பாடினார். அன்றிரவே ஒரு தச்சன் கனவில் முருகன் தோன்றி, நம் குழந்தைக்கு நல்ல பாதக்குறடு ஒன்று செய்து கொடு என்று கட்டளையிட்டான். அந்த தச்சனும் பிறிதொரு நாளில் சிறந்த கருங்காலி மரப்பாத குறடு செய்து கொடுத்தான். தச்சனை பாத குறடு செய்து கொடுக்கச் சொன்ன முருகனின் கருணையை நினைத்து அழுதார். பின் தொடர்ச்சியாக மனதில் மண்டியெழும் ஆசை பாசங்களை குறைக்க உணவில் சில நியமங்களை மேற்கொண்டார். உப்பு, புளி, காரம் ஆகியவற்றை அறவே விலக்கினார். ஒரு நாள் மதிய வேளையில் தென்னந்தோப்பு சம்பந்தமான வழக்கு ஒன்று கோர்ட்டில் நடந்து கொண்டிருந்தது. அதை பற்றி நண்பரிடம் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது 60 வயதுக்கு மேலான மூதாட்டி ஒருத்தி கையில் வேப்பிலையும் அக்னி சட்டியும் ஏந்தி தெருவில் பலருக்கு குறி சொல்லி வந்தாள். இதை கண்ட அப்பாவு உள்ளே ஓடிப்போய் ஒளிந்து கொண்டார். அந்த மூதாட்டி இவர் இல்லம் வந்து, அப்பாவு, ஏன் கதவு மறைவில் ஒளிந்து கொண்டிருக்கிறாய்? வெளியே வா, கோர்ட்டு வழக்கு உனக்கு சாதகமாகும், உன் உயிர் துணை ஆண்டியே என்று கூறக் கேட்டு அப்பாவு வெளியே வந்து அந்த மூதாட்டியை பாராட்டினார். குறமகளாகவே எண்ணி வணங்கினார். பிறகு சண்முக கவசம் பாடியதும் தீர்ப்பு சாதகமாக வந்தது. அம்மூதாட்டி கேட்டதற்கு இணங்க தமது கோடி வஸ்திரத்தை அவருக்கு சுவாமிகள் அளித்தார். பாம்பன் தந்தி அலுவலகத்தில் பணிபுரிந்து வந்த சேஷகிரி ராயர் என்பவர் அப்பாவுக்கு நெருங்கிய நண்பர். இருவரும் இறைவனின் கருணையை பற்றி மணிக்கணக்கில் பேசி மகிழ்வர். ஒரு நாள், கண்ணுக்கு முன்னால் தெரிவதே உண்மை, மற்றவை உண்மை அல்ல என்று நாத்திகர்கள் கூறுகிறார்களே, அதற்கு என்ன பதில் என்று ராயர் கேட்டார். இரும்புக்கு எதிராக வைக்கப்பட்ட காந்தம் அந்த இரும்பை இழுத்து கொள்கிறது. இழுத்தல் சக்தி கண்ணுக்கு புலப்படுவதில்லை. அதனால் கட்புலனாகாத சக்தியும் உண்டென்று நாத்திகர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காந்த சக்தி போலவே பரமான்ம சக்தியும் உலகம் முழுவதும் வியாபித்து உள்ளது. காந்த சக்தியும் அருகில் உள்ள இரும்பையே ஈர்க்கும். அதுபோல் தன்னை நெருங்கி வரும் ஜீவனையே இறைவனும் ஆட்கொள்வான் என்று சுவாமிகள் பதிலளித்தார். இதை கேட்ட ராயர் உவகை பூத்த சிந்தனையோடு, 100 கொடுப்பேன், உங்கள் நூல் அச்சிடும் காரியத்திற்கு அது உபயோகப்படட்டும் என்று அத்தொகையை கொடுத்தார். சேஷகிரி ராயர்தான் குமரகுருதாசர் என்று அழைக்கத் தொடங்கினார். அது முதல் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் என்ற நாமம் நிலைக்கத் தொடங்கியது. அப்பாவு என்ற பெயர் மறைந்தது.
தொடர்வது பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய ஸ்ரீ சண்முக கவசத்தின் 21ஆம் பாடலும் அதற்கான பொருளுமாகும். பல்லது கடித்து மீசை படபடென்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரிய மேனி யமபடர் வரினும் என்னை ஒல்லையில் தாரகாரி ஓம் ஐம் ரீம் வேல் காக்க என்பது 21ஆம் பாடலாக அமைகிறது. பற்களை நரநரவெனக் கடித்து மீசை படபடவெனத் துடிக்க இரக்கமற்ற நெஞ்சத்தை காட்டி கண்களை உருட்டி விழித்து கரிய மேனியை உடைய யமதூதர் வந்தாலும் தாரகாசுரனை சங்கரித்த ஓம் ஐம் ரீம் என்னும் மந்திரவேல் என்னை காக்கட்டும் என்பதே இப்பாடலின் பொருளாக அமைகிறது. தொடர்வது 22ஆம் பாடலும் அதற்கான பொருளும். மண்ணிலும் மரத்தின் மீதும் மலையிலும் நெருப்பின் மீதும் தன்னிறை ஜலத்தின் மீதும் தாரிசை ஊர்தி மீதும் விண்ணிலும் பிலத்தின் உள்ளும் வேறெந்த இடத்தும் என்னை நன்னி வந்து அருள் ஆர் சஷ்டிநாதன் வேல் காக்க காக்க என்பது 22ஆம் பாடலாக அமைகிறது. மண்ணிலும் மரத்திலும் மலையிலும் நெருப்பிலும் நீரிலும் வாகனங்களிலும் பாதாள குகைகளிலும் வேறு எந்த இடத்திலும் என்னை விரும்பி வந்து அருள்பாலிக்கும் சஷ்டிநாதன் வேல் காக்கட்டும் என்பதே இப்பாடலின் பொருளாக அமைகிறது. எகரமே போல் சூல் ஏந்து நரும்புயன் வேல் முன் காக்க, அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேல் பின் காக்க, சகரமோடு ஆறும் ஆனோன் தன்கை வேல் நடுவிற்காக்க, சிகரமின் தேவமோலி திகழைவேல் கீழ்மேல் காக்க என்பதே 23ஆம் பாடலாக அமைகிறது. மூன்று தலைகள் உள்ள சூலம் ஏந்திய முருகனின் வேல் என் முன்புறம் காக்க, அ முதல் உயிரெழுத்துக்களையே திருக்கண்களாக உடைய முருகனின் வேல் எனது பின்புறம் காக்கட்டும். சகரத்தோடு கூடிய 6 எழுத்துக்களை கொண்டவனின் கைவேல் நடுவில் காக்கட்டும். தலையின் ஒளிவீசும் திருக்குமாரனின் வேல் என் கீழும் மேலும் காக்கட்டும் என்பதே இப்பாடலின் பொருளாக அமைகிறது. தொடர்வது 24ஆம் பாடலும் அதற்கான பொருளும். ரஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சயவேல் கிழக்கில் திறமுடன் காக்க, அங்கி விஞ்சிடு திசையின் ஞான வீரன்வேல் காக்க தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோன் இகலுடை கரவேல் காக்க என்பதே 24ஆம் பாடலாக அமைகிறது. இனிய மொழியாள் தெய்வயானை நாயகனும் வள்ளி மணாளனும் ஆன முருகனின் வெற்றிவேல் வலிமையாக கிழக்கில் காக்கட்டும். அக்கினி திக்கான தென்கிழக்கில் ஞான வீரனின் வீரவேல் காக்கட்டும். தெற்கில் குறைவற்ற கதிர்காமத்தானின் திருக்கை வேல் காக்கட்டும் என்பதே இப்பாடலின் பொருளாக அமைகிறது. இன்றைய நிகழ்வின் நிறைவாக 25ஆம் பாடலும் அதற்கான பொருளும். லக்கரமே போல் காளிங்கன் நல்லுடல் நெளிய நின்று தகர மர்த்தனமே செய்த சங்கரி மருகன் கைவேல் நிகழனை நிருதி திக்கில் நிலை பெறக் காக்க. மேற்கில் இகலையில் காக்க. வாயுவினில் குகன் கதிர்வேல் காக்க என்பதாக 25ஆம் பாடல் அமைந்துள்ளது. ல என்னும் எழுத்தைப் போல வளைந்து நெளியும்படியான காளிங்கன் என்ற பாம்பின் மீது நடனம் செய்து அதை அழித்த திருமாலின் மருமகன் திருக்கை வேல் என்னை தென்மேற்கு திக்கில் நிலை பெறக் காக்க. ஒளி வீசும் வேல் மேற்கில் காக்க. வடமேற்கு திக்கில் குகனின் கதிர்வேல் காக்க என்பதே இப்பாடலின் பொருளாக அமைந்துள்ளது. நாளைய நிகழ்வில் நாம் ஸ்ரீ சண்முக கவசத்தின் 26ஆம் பாடல் தொடங்கி 30ஆம் பாடல் வரை சிந்தித்து ஸ்ரீ சண்முக கவசத்தை நிறைவு செய்வோம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் பாம்பன் சுவாமிகள் அருளிச் செய்த ஸ்ரீ சண்முக கவசத்தின் 21ஆம் பாடல் தொடங்கி 25ஆம் பாடல் வரையிலும் பாடலையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம்.
Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.